வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். எரிவாயு குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். யாழில் நிறுவப்படவுள்ள கடவுச்சீட்டு அலுவலகம் கிடைத்தது அமைச்சரவை அனுமதி. அதிர வைக்கும் தங்கத்தின் விலை, நகை வாங்க காத்திருப்போருக்கு முக்கிய தகவல். யாழ் யூடியூபர் தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. தனியார் துறை ஊழியர்களுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை குறித்து வெளியான அறிவிப்பு. இந்தியாவிலிருந்து கொழும்பிற்கு வந்துள்ள விசேட பாதுகாப்பு குழு. நாட்டின் பல பகுதிகளில் லிட்ரோ எரிவாயு சிலிண்டருக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. லிட்ரோ விற்பனையாளர்கள் பல வாரங்களாக பல பகுதிகளில் புதிய எரிவாயு சிலிண்டர்களை வழங்குவதை நிறுத்தி வைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் லேப்ஸ் நிறுவனம் நேற்று முன்தினம் முதல் எரிவாயு விலையை உயர்த்தியுள்ளது. லேப்ஸ் எரிவாயு விலை உயர்வு காரணமாக தற்போது லிட்ரோ எரிவாயுவை வாங்க நுகர்வோர் அதிக ஆர்வம் காட்டுவதனால் மேற்கண்ட தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் இம்முறை லிட்ரோ எரிவாயு விலை உயர்த்தப்படாவிட்டாலும் லேப்ஸ் தனது பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலையை நானூற்றி இருபது ரூபாய் உயர்த்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகத்தை யாழ்ப்பாண மாவட்டத்தில் நிறுவுவதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. நேற்றைய தினம் நடைபெற்ற அமைச்சரவை பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை இவ்வாறு அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதாவது இலங்கையில் அதிகளவான மாவட்டங்களை கொண்டுள்ள வடமாகாணத்தில் தற்போது வவுனியா மாவட்டத்தில் குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் வாழ்கின்ற மக்கள் குடிவரவு மற்றும் குடியகழ்வு விடயம் சார் சேவைகளை பெற்றுக் கொள்வதற்கு வவுனியா பிராந்திய அலுவலகத்திற்கு பயணம் செய்வதற்கு அதிக நேரத்தை செலவிட வேண்டியுள்ளது. வடமாகாண மக்கள் அதிக அளவில் கடவுச்சீட்டு விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளமையால் அவர்களுக்கான துரித சேவைகளை வழங்குவதற்காக குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகத்தை யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஆரம்பிப்பது பொருத்தமானது என இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று முப்பத்தி ஒன்று அன்று ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முன்மொழியப்பட்டுள்ளது. அதற்கமைய குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் முன்மொழியப்பட்டுள்ள யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தை யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்தில் இம்மாதத்திலேயே நிறுவுவதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலக சந்தையில் தங்கத்தின் விலை அவன்ஸ் ஒன்றுக்கு மூவாயிரத்து நூறு டாலர்களை தாண்டியுள்ளது. இது வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்ந்த விலையாக பதிவாகியுள்ளது. இதன் அடிப்படையில் இலங்கையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவன்ஸ் தங்கத்தின் விலையானது ஒன்பது லட்சத்து இருபத்தொன்பதாயிரத்து எழுநூற்றி முப்பத்தொன்பது ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு இருபத்தி நான்கு கரட் தங்க கிராம் முப்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து நானூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேபோல் இருபத்தி இரண்டு கரட் தங்க கிராம் முப்பதாயிரத்து எழுபது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரத்து ஐநூற்றி ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தொரு கரட் தங்க கிராமின் விலை இருபத்தெட்டாயிரத்து எழுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தொரு கரட் தங்க பவுன் இன்றைய தினம் இரண்டு லட்சத்து இருபத்தொன்பதாயிரத்து அறுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண யூடியூபர் மீண்டும் விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யூடியூபர் மீதான வழக்கு இன்று எடுக்கப்பட்ட நிலையில் மீண்டும் பதினான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. புலம்பெயர் தமிழர்களிடம் நிதியுதவி பெற்று பிறருக்கு உதவுவதாக காட்டிக்கொள்ளும் யூடியூபர் அது தொடர்பான காணொலிகளையும் வெளியிடுவார். அந்த வகையில் யுவதி ஒருவரிடம் அநாகரிகமாக வார்த்தை பிரயோகித்தமை தொடர்பில் சர்ச்சையானதை அடுத்து யூடியூபர் கைதாகி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தனியார் துறை ஊழியர்களின் மாதாந்திர குறைந்தபட்ச ஊதியத்தை இருபத்தி ஏழாயிரம் ரூபாவாக உயர்த்துவதற்கான சட்ட திருத்தங்களை அறிமுகப்படுத்த உள்ளதாக தொழிலாளர் அமைச்சின் செயலாளர் எஸ் எம் பியதிச தெரிவித்துள்ளார். அத்தோடு அமைச்சரவைக்கு பரிந்துரைக்கப்பட்ட திருத்தம் மே மாதம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது தனியார் துறை ஊழியர்களுக்கான மாதாந்த குறைந்தபட்ச சம்பளம் இருபத்தோராயிரம் ரூபாவாக உள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு சம்பள உயர்வு இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுக்கு ஏற்ப உள்ளதாகவும் அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த திருத்தத்தை தொடர்ந்து தனியார் துறை ஊழியர்களுக்கான மாதாந்த குறைந்தபட்ச சம்பளம் அடுத்த ஆண்டு முப்பத்தி ஐயாயிரம் ரூபாவாக உயர்த்தப்பட திட்டமிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் மதிப்பிடப்பட்ட விலை வரம்புகளை நுகர்வோர் விவகார அதிகார சபை வெளியிட்டுள்ளது. இந்த விலைப்பட்டியல் வாரத்திற்கு ஒருமுறை நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் ஊடகங்களுக்கு வெளியிடப்படுகிறது. இந்த வாரம் வெளியிடப்பட்ட இருபத்தி இரண்டு அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் மதிப்பிடப்பட்ட விலை வரம்புகள் பின்வருமாறு. அதன்படி ஒரு கிலோ கிராம் கோதுமை மா நூற்றி நாற்பத்தைந்து ரூபாய் முதல் நூற்றி எழுபது ரூபாய் வரையும், வெள்ளை சீனி இருநூற்றி பதினெட்டு ரூபாய் முதல் இருநூற்றி நாற்பது ரூபாய் வரையும், பருப்பு இருநூற்றி அறுபது முதல் இருநூற்றி எண்பத்தி மூன்று ரூபாய் வரையும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் இறக்குமதி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு நூற்றி நாற்பது ரூபாய் முதல் நூற்றி தொன்னூற்றி மூன்று ரூபாய் வரையும், இந்திய வெங்காயம் நூற்றி நாற்பது ரூபாய் முதல் நூற்றி எழுபத்தி நான்கு ரூபாய் வரையும், பாகிஸ்தான் வெங்காயம் நூறு ரூபாய் முதல் நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் வரையும் மதிப்பிடப்பட்டுள்ளது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த வாரம் இலங்கைக்கு வருகை தருவதற்கு முன்னதாக இலங்கை பாதுகாப்பு நிறுவனங்களை ஒருங்கிணைக்க இந்தியாவிலிருந்து ஒரு மேம்பட்ட பாதுகாப்பு குழு கொழும்புக்கு வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நரேந்திர மோடி எதிர்வரும் நான்கு முதல் ஆறு வரை இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இந்நிலையில் இந்திய பிரதமரின் வருகையின் போது கொழும்பு மற்றும் அனுராதபுரத்தில் சிறப்பு பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டம் செயற்படுத்தப்படும் என்று மூத்த போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இந்த பயணத்தின் போது பாதுகாப்பு விடயங்களில் அதிக கவனம் செலுத்துவதை உறுதி செய்ய போலீசாருக்கு தெளிவான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதுடன் வருவதற்கான ஆயத்தமாக இன்று பாதுகாப்பு ஒத்திகை நடாத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் பாடசாலை மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் குறைந்த மாணவர் சேர்க்கை கொண்ட ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஏழு ஆரம்ப பாடசாலைகளை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அரசின் குறித்த நடவடிக்கையினால் தற்போது சுமார் மூன்று சதவீதமாக இருக்கும் ஆரம்ப கல்வியை விட்டு வெளியேறும் மாணவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ குற்றஞ்சாட்டியுள்ளார். அத்துடன் தொலைதூர மற்றும் கடினமான பகுதிகளில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு பெரும் அநீதி என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த நடவடிக்கையின் காரணமாக கிராமப்புறங்களில் உள்ள சுமார் பத்தாயிரம் பாடசாலை மாணவர்களை உதவியற்றவர்களாக மாற்றும் என்றும் அவர் கூறியுள்ளார். முந்தைய அரசாங்கங்கள் இந்த சீர்திருத்தங்களை கொண்டுவர தயாராகி வந்த நிலையில் தற்போதைய அரசாங்கம் இதை செய்வது ஆச்சரியமாக இருக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். பாடசாலை மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் கீழ்நிலை உயர்நிலை பிரிவுகளை மூடிவிட்டு அவற்றை ஏனைய பாடசாலைகளுடன் இணைக்கும் திட்டத்தை செயற்படுத்த அரசாங்கம் தற்போது தயாராகி வருகின்றது. இது சாதாரண தரத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் உயர்தரம் பரீட்சை எழுதும் அபாயத்தையும் உருவாக்குகின்றது என்று அவர் கூறியுள்ளார்.